அன்பார்ந்த கிரியேட்டிவிட்டி யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹேரகாத்து உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவுவதாக இந்த காணொலியில் நீங்கள் காண இருப்பது நமது சட்டமன்ற உறுப்பினர் கா அண்ணாதுரை அவர்கள் இந்த காணொலியில் மிக சிறப்பாக சிறப்புரையாற்றுகின்றார்கள் அவசியம் இறுதி வரை கேளுங்கள் இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் குறிப்பாக நீங்கள் வைத்திருக்கும் குரூப்புகளுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள் செல்லப்பிள்ளையும் தஞ்சை தெற்கு மாவட்டத்தின் நமது சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் அண்ணாதுரை என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தஞ்சை தெற்கு மாவட்டம் அதிராம்பட்டணம் மேற்கு நகர கழக பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற பாசத்துக்குரிய சகோதரர் பாஷா பாஷாமரைக்கையார் அவர்களே சிறப்பான இந்த கலந்துரையாடல் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து வரவேற்புரையாற்றி விடைபெற்றிருக்கிற நம்முடைய நகரக் கழகத்தினுடைய பொறுப்பாளர் என்னுடைய பேரன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர் எஸ் எச் அஸ்லாம் அவர்களே எனக்கு முன்னாலே இங்கே உரையாற்றி விடைபெற்றிருக்கிற என்னுடைய சக சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் அசோக்குமார் அவர்களே கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் துணிப்பிரிவு தலைவர் அருமை சகோதரர் ஜமாலுதீன் அவர்களே மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் சகோதரர் சாரா எம் அகமது அவர்களே நகர பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் என்னுடைய நீண்ட நாள் நண்பர் சகோதரர் முகமது யூசுப் அவர்களே செக் தாவூத் அவர்களே ரிபாயா அவர்களே அன்சர்கான் அவர்களே தில்லைநாதன் அவர்களே நன்றியுரை ஆற்ற இருக்கிற இந்த நிகழ்ச்சி சிறப்புற அமைவதற்கு வழங்கி இருக்கக்கூடிய இளைஞரணியை சார்ந்த தம்பி முன்னாலே இங்கே உரையாற்றி விடைபெற்றிருக்கிற மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர்கள் அருமை சகோதரர் ரமேஷ் அவர்களே அருமை சகோதரர் சத்யமூர்த்தி அவர்களே அருமை சகோதரர் ஞான பிரகாசம் அவர்களே பொதுக்குழு உறுப்பினர் சகோதரர் மஜித் அவர்களே அணி அமைப்பாளராக அமை அமைப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிற சகோதரர் சகோதரி செல்வநாயகி அவர்களே தம்பி அருண்நம்பி உள்ளிட்ட ஏழு எட்டு எட்டு சார்பணி ஒன்பது சார்பணி அமைப்பாளர் வந்திருக்காங்க நேரத்தின் அருமை கருதி உங்களுக்கு உங்களுக்கும் அடுத்த தொழுகை இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவருடைய பெயரை அழைத்ததாக எண்ணி வருகின்றிருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய சார்பணி அமைப்பாளர்களை உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கனுடைய வணக்கத்தை இயக்கத்தினுடைய முன்னோடிகள் இளைஞரணியை சார்ந்த தம்பிமார்கள் நடுநிலையாளர்கள் என்கிற வகையில தொடர்ந்து இந்த ஆதரவு பெரியவர்கள் இங்க வருகை நம்முடைய மஜித் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு பொதுக்கூட்டம் என்கிற அளவுக்கு பொது உறுப்பினர் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அத்ராப்பட்டினம் வரலாற்றில் ஒரு கழகத்தின் கூட்டம் இந்த அளவுக்கு பெருந்திரளாக ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருக்கிற ஒரு வாய்ப்பு புது ரத்தம் பாய்ச்சப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு அளவில் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும் பொது உடைமை இயக்கத்தினுடைய சித்தாந்தத்தினுடைய தலைவர்கள் காரல் மார்க்ஸ் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்று மாற்றம் வந்துகிட்டே இருக்கும் அந்த மாற்றங்கிறது தான் மாறாதது அது நான் மாறலாம் அஸ்லாம் மாறலாம் அவர் மாறலாம் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தான் புத்திசாலி அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு நிலைநிறுத்தி தன்னை அடையாளப்படுத்துகிறவன் தான் கேட்டிக்கார் அரசியல்வாதி ஏன் மாற்றம் வந்துச்சுன்னு கேட்க முடியாது தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள் நான் அதிகமாக உங்கள்கிட்ட பேசுறதுக்கான நேரம் நேரம் கடந்து விட்டது இந்த இயக்கத்திற்கு தன்னால் என்ன லாபம் என்று கருதக்கூடியவன் இந்த இயக்கத்தினுடைய ரத்த நாளம் இந்த இயக்கத்தால் தனக்கு என்ன லாபம் என்று கருதக்கூடியவன் இந்த இயக்கத்தினுடைய புற்றுநோய் என்று சொன்னார்கள் என்னை பொறுத்தளவில் அஸ்லாம் அவர்கள் நகரமன்ற தலைவராக இருக்கார் ஒரு உடன் பிறந்த சகோதரர் எனக்கு சகோதரர்கள் இருந்தும் கூட நீண்ட நாள் என்னோடு பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் என்னுடைய உடன்பிறந்த சகோதரனாக என்னுடைய நெருக்கடியில் அதுவும் அரசியல் அந்த எப்படி சொல்றதுன்னு தெரியல வேட்பாளரை அறிவிக்கிற போது என்னோட துணை நின்று அவர் தொழுகை செய்கிற அந்த அந்த ஒரு சின்ன சிறிய அறையில் அவர் எனக்காக துணை செய்து அவர் அறிவிக்கப்பட்ட போது அவர் கீழே முழுது கருத்தியா குறிப்பிட்ட இந்த உடன் சகோதரன் இந்த பொறுப்பில் இருக்கிற மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அதே போல என்பது நான் உங்களுக்கு பெருமைக்காக உங்கள்கிட்ட வாக்கு பெறதுக்காக நான் இன்றைக்கு சொன்னது இல்லை நீண்ட ஒரு நெடிய பயணம் உங்களோடு எனக்கு உண்டு நான் இளைஞரணி அமைப்பாளராக இந்த பகுதியில் வரும்போது பெருமைக்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் போன்றவர்கள் பெரிய பச்சை அமரிக்கா சின்ன பச்சை அமரிக்காய அண்ணன் மேலத்தருவில் இருக்கக்கூடிய அண்ணன் மீராசா சிங்கப்பூர் ஜபார் அண்ணன் ஜபார் அண்ணன் நீண்ட ஒரு பெரிய பட்டியல இன்னைக்கு நம்மோடு அவர்கள்லாம் இல்லை அவர்களோடு கடன் கரம் பிடித்து தேர்தல் பணியாற்றிய வேட்பாளராக சென்ற காலம் என்பது ஒரு பசுமையான காலம் இன்றைக்கு எனக்கும் ஒரு அறுபத்தஞ்சி அறுபத்தாறு வயசை கடந்துட்டான் அன்றைக்கு இளைஞராக இருந்தவர்கள் என்னுடைய வயதவத்தவர்கள் நிரம்பங்க இருக்கிறார்கள் நம்முடைய சாதிக்கு நற்பணி மன்றத்தினுடைய ஜவஹர்லா போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறார்கள் எனவே அவர்களெல்லாம் எனக்கு இந்த நேரத்தில் நினைவுறுவது என்னுடைய கடமை எனக்கு இது ஒரு பெருமைக்காக சொல்லலை இந்த தொகுதியில் இந்த மாவட்டத்தில் நான்கு இளைஞரணி முப்பத்தி நாலு ஒன்றிய ஒன்பது நகரம் நான் பணியாற்றுகிற போது எந்த வாகனமும் மனம் கிடையாது பஸ்ஸை பிடிச்சி பிடிச்சி ஓடணும் இருந்தாலும் கூட எனக்கு ஒரு நெருக்கமான பகுதி இந்த பகுதி எனக்கு உங்களுக்கு தெரியாம பெரும்பாலும் இந்த ஜாதி அமைப்புக்குள்ளேயே மதத்துக்குள்ளேயே நான் போய் அதிகமாக நெருக்கம் வச்சுக்கிட்டதில்லை இந்த மக்கள் சிறுபான்மையினோட உணர்வுகள் அவருடைய உரிமை காப்பாற்றப்படும் என்றும் என்பது இயற்கையாக எனக்கு இருந்து முன்ன நான் அன்றைக்காக

அது எதிர்ப்பு வரும் என்ன அவன் வந்து பதிவு அப்படி போட்டான் தேர்தல் நேரத்தில் அவன் வந்து இன்றைக்கி வர்றான்னா அப்படி ஜாதியை சொல்லிக்கிட்டு வர்றான் அவன் அப்படிங்கிறப்ப என்ன அறியாமலே தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் எனவே நான் அதிகமாக இப்போ பேச வேண்டியதில்லை இப்போ இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்பது கடந்த பதினா மாதம் பதினாறாம் தேதி சென்னையில் தலைவர் நம்முடைய நம்பிக்கைக்குரிய நம்மளுடைய பாதுகாப்பாளர் நாங்கள் இன்றைக்கி சிறுபான்மை மக்களுக்கு மாற்றம் இல்லை ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய நம்ம

எப்படி நம்முடைய மதத்திற்கான அந்த பெருநாள் என்பது தொடர்ந்து நாம் பெருமையோடு கடைபிடிக்கிறோமோ அதே போன்று நம்முடைய இயக்கத்தில் இந்த முப்ப முப்பது விழா என்பது ஆண்டுக்கு ஆண்டு வரக்கூடிய ஒரு திருவிழாவை இயக்கத்தோடர்கள் முழுமையாக தங்களை ஒப்படைத்துக் கொண்டு தங்களை கூர்ந்திட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சியாக அந்த முப்பர விழா அமைந்திருக்கிறது அதோடு கூட நம்முடைய இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகிற இந்த சூழ்நிலையில் முப்பரு விழாவையும் இந்த பவள விழாய் ஒன்றாக இடித்து நந்தன உயர் மைதானத்திலே வருகிற பதினேழாம் தேதி நடைபெற இருக்கிற மாநாட்டை கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நம்முடைய முதல்வர் தலைவரின் சார்பில் நான் முடிக்க அதே அதேபோன்று இரண்டாவதாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டதைப் போல வருகிற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஆறு எப்போ மூணே முக்கால் ஆண்டு போச்சுன்னே மூணே கால் ஆண்டு போச்சுன்னே எங்களுக்கு தெரியல ஓடிடுச்சு இன்னும் ஒன்னே முக்கால் ஆண்டு இந்த ஒன்னே முக்கால் ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றியை நான் பெற்றாக வேண்டும் தான் தெரியும் பாராளுமன்றத்தில் நாம் சொன்னோம் நாடும் நமதே நாற்பதும் நமதே என்று சொல்லி பலகீனமான தொகுதி பாராளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற முடியுமா என்கிற ஐயம் அரசியல் வல்லுநர்கள் நம்முடைய இயக்கத்தை சார்ந்த முன்னோடிகள் கூட சந்தேகத்தை எழுப்பிய நேரத்தில் நாற்பதுக்கு நாற்பது என்பதை நாம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் எனவே அந்த வெற்றி என்பது பக்கத்திலே இருக்கிற கர்நாடகத்திலோ தெலுங்கானாவிலோ வேறு எதிர்கட்சி ஆடக்கூடிய மாநிலங்களிலோ நான் பெற்றிருப்பேன் இந்தியா கூட்டம் ஆட்சி நமக்கு கிடைச்சிருக்கும் ஒரு முஸ்லீம் பெரியவர் மருத்துவமனைக்கு போறப்ப ரயில்ல ரெண்டு பேர் தாக்குறான் அவனுக்கு வெயிலபிள் வெயிலபுள் குற்றம்னு சொல்லி உடனே ஜாமீன் இவங்க கொடுத்திருக்கிறது திருநாடு சபம் போடுதுன்னு சொல்றாங்க கொலை முயற்சி வழக்கு போடுச்சுன்னா யார் பாதிக்கப்பட்டாரோ அவர் கொடுத்த புகார் மனுவை ஏற்றுக்கிட்டு மகாராஷ்டிராவுல சாதாரண செக்ஷனில் ஒரு வழக்கு போட்டு விடு விடுவிக்கிறான் இன்றைக்கு நேற்று முன்பாக இந்த பெரியவரை தாக்குகிறார்கள் அவங்க எதுக்கு போறாங்கன்னா அவங்க போலீஸ் வேலைக்கு போகிறாங்க அவங்க தேர்ந்தெடுக்கப்படக்கூடும் ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு நமக்கான உரிமைகளை எந்த வகையில் பறிப்பது என்பதிலேயே இந்த உள்துறை அமைச்சர் அந்த தலைமை அமைச்சர் பிரதமருக்கு இதுதான் சிந்தனை வேற எந்த இல்ல வெளிநாடுகளில் இஸ்லாமிய நாடுகளை கையேந்துகிற போது மறந்து விடுகிறார்கள் இங்கே வந்தவுடன் மீண்டும் இந்த சிறுபான்மை இவர்களுக்கு இந்திய குடிமை இல்லை இந்த பாதுகாப்பற்ற நிலைமை அந்தந்த மாநிலங்களில் நம்மை போட்டு சரியான முடிவை சரியான தீர்ப்பை பெற்றுக் ஆட்சி மாற்றம் தன்னாலே ஏற்பட்டு அவர்கள் தவறி விட்டார்கள் ஆனால் அவர் சாதித்து காட்டுகிறோம் எனவே தான் மீண்டும் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு மாநில கல்வி நம்முடைய கல்விக் கொள்கை என்பது மிகப்பெரிய சிறப்பானது மாநிலத்திலேயே உயர்கல்வியில மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை முதல் இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் அந்த மாநிலம் ஆனா கவர்னர் சொல்றான் இந்த கல்விக் கொள்கை சரியில்லைங்கிறான் என்ன சொல்றான் பழைய பிற்போக்குத்தனமான மனு தர்மத்துக்கு சொந்தமான அந்த கொள்கையை நீங்க எடுத்துக்கணும் புதிய கல்வி கொள்கைன்னு சொல்றான் நீங்க இந்திய படிக்கணும் நமக்கு ஒண்ணு ஒரு மொழி படிப்பதில் நமக்கு ஒண்ணு தடையில்லை ஆனால் கட்டாயமா பார்க்க கூடாது அதான் நம்ம சொல்றோம் இப்படி இருக்கக்கூடிய இந்த சிக்கல் மூலமாக ஏறத்தாழ மேற்பட்ட மேற்பட்டம் கோடிக்கும் மேற்பட்ட நம்ம கல்வித்துறைக்கு வர வேண்டிய தொகைக்கு வேண்டும் என்று நம்முடைய ஆசிரியர்கள் சம்பளம் கூட ஒரு நெருக்கடியை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மத்திய அரசு இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது அதற்கான முதலீடுகளை வெளிநாடுகளை பெறுவதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான செய்தி நம்முடைய நண்பர்கள் கலிபோர்னியாவில் நம்முடைய முதல்வர் போது சகோதரர் சலீமா சலீம் அவர்கள் அங்கே முதல்வரை அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களோடு சந்திக்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியோடு தலைவர் அவர்களை வரவேற்க நாங்களாம் அண்ணா தண்ண சட்டமன்ற உறுப்பினர் நாங்களாம் ஒன்றா இருந்து பணியாற்றுக்கிறப்போ அப்படியே ரொம்ப மகிழ்ச்சியை சொல்லி அவர்களை வரவேற்கிற போது அவர்கள் அதோடு சொல்லிவிட்டு அதில் மின்ன சிறப்பு என்ன பட் எங்களுக்கு அதனால் பண்ணதுக்கு இந்த கோரிக்கை நம்ம வைத்த கோரிக்கைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் தலைவர் என்னுடைய உதவியாளர் கார்த்திக் இருக்கிறாரு அவர்கிட்ட கொடுங்க விஷயமா நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் என்னோட அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான நேரத்தில் தான் உங்களுக்கு நாங்கள் சந்திக்கிறோம் இப்போ இங்கே கூடி இருக்கிற இந்த கூட்டம் நம்ம பேசுகிற உரை என்பது உலக அளவில் இன்னைக்கு போய்க்கொண்டு இருக்கோம் எங்கள் அதான் பெரிய சிறப்பு அதிராமண்டத்தில் சொன்னா சொன்னால் வெவ்வொரு குட்டு கூட நம்ம உரையாற்றல ஒரு பரந்த உலகத்துல உரையாற்றுவதாக எனக்கு கனவு என்னுடைய கெண்ணம் அந்த வகையில் உலகளாவே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்முடைய இந்த இயக்கத்திற்கு உங்களால் முடிந்த அளவு நீங்கள் பலம் சேர்க்க வேண்டும் சுருக்கமான நம்முடைய அஸ்லாம் அவர்கள் சொல்லும்போது போது ஆர்வத்தோடு வந்திருக்கிறார் எதிர்கட்சியாக இருக்கப்போ நகர்மன்ற தலைவராக பணியாற்றினார் இப்போ ஆளுங்கட்சி எனக்கு தெரிந்து அவருடைய பொருள் தான் இந்த இயக்கத்திற்கு திரும்ப அவருடைய உழைப்பும் பொருளையும் தந்திருக்கிறார் அதுக்கு மேலே நான் உள்ளே போக சிறப்பாக அவர் பணியாற்றுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் நெருக்கடியான அந்த காலகட்டத்தில் அவரோடு நான் சொல்லிடுறேன் அது இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்கள் நாம் சொல்ல வந்தது ரெண்டாவது கருத்து தீர்மானம் என்னன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூறு இடங்கள்ல நாம் வென்றாக நம்முடைய கூட்டணிக்கு வென்றாக வேண்டும் ஒன்று இரண்டாவது அந்த இருநூறு இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த கருத்தோடு பதிவாகிற வாக்குகளில் சரிபாதி ஐம்பது விழுக்காடு வாக்குகளை நாம் பெற வேண்டும் என்கிற தீர்மானம் இரண்டாவது தீர்மானம் இப்ப கடந்த பாராளுமன்றத்தில் நம்ம தொண்ணூறு எண்பத்தி ஒன்பது அறுபத்தி எட்டா தொண்ணூறு சதவீதம் பெற்று இது அதிராபனத்துக்கு தொடர்ந்தாது இந்த தீர்மானம் மற்ற பகுதிகளுக்கு எடுத்துக்கொண்டு நம்முடைய இயக்கத்தொடர்கள் பணியாற்ற வேண்டும் என்பது இரண்டாவது தீர்மானம் மூன்றாவது தீர்மானம் என்பது சார்பணிகள் நம்முடைய இயக்கத்திலே இன்றைக்கு இருபத்தி மூணு சார்பில் இருக்கிறது அந்த சார்பணிகளுக்கு அமைப்பாளர் துணை அமைப்பாளர் போட்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் யார்த்தாலும் ஒரு முன்னூற்றி லட்சம் பேரை நம்ம மேற்கு நகர கழகத்தில் மட்டும் அப்படி நியமிக்கிற போது பொறுப்பாளர்கள் நமக்கு கிடைக்கிறார்கள் புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள் நம்மோடு வருகிறார்கள் வயது புதிர்ந்தவர்கள் கூட பொறுப்பு இல்லை என்கிற அந்த சங்கடமான நிலைமையில் கடந்த காலத்தில் இருந்தால் கூட இப்போது அவர்களையும் நம்முடைய அமைப்பில் சேர்த்துக் கொள்வதற்கு உள்வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கருங்கப்பட்டிருக்கிறேன் எனவே இந்த மூன்று தீர்மானங்களையும் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் கூடுதலாக அங்கங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இயக்கத்தோடர்களில் இல்லங்களில் இருக்கக்கூடிய சுவர்களில் நம்முடைய இந்த முப்பெருடா செப்டம்பர் பதினேழில் நடைபெறக்கூடிய அந்த செய்தியை விளம்பரப்படுத்த வேண்டும் நம்முடைய இயக்கத்தினுடைய நம்முடைய அரசுடைய சாதனைகளை எடுத்துச் சொல்லுகிற வாய்ப்பை உருவாக்க வேண்டும் எங்கெங்கு நம்முடைய கழகத்தினுடைய இருவண்ணக் கொடி பறக்கிற அந்த கொடிமரம் பழுதாக இருக்கிறதோ பழுதடைந்திருக்கிறதோ அவற்றை வர்ணம் பூச வேண்டுமோ அந்த கொடியுடைய எண்ணிக்கையை வரல நீங்கள் கிட்ட அதையும் சிறப்பாக நம்முடைய முன்னோடிகள் அந்த ஏற்பாட்டில் இருந்து நம்முடைய நகர செயலாளருக்கு முழுமணியாக இருக்க வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அடுத்து மகளிர் உரிமைத் தொகை மகளிர் உரிமைத் தொகை என்பது கொடுக்கலாம் தெரியும் நம்முடைய தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சம் ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு குடும்ப அட்டை இருக்கு ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் இப்போ நம்ம உரிமை தொகை எத்தனை பேர் கொடுக்குறோம்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் கொடுக்குறோம் இன்னும் பாக்கி இருக்கக்கூடியது ஒரு கோடியே எட்டு லட்சம் சராசரி ஒரு ஆண்டுக்கு ஒரு கோடி சுற்றம் பேருக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் நமக்கு ஒரு ஆண்டுக்கு தேவைப்படுது இப்போ பத்தாயிரத்து சுற்றம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம் ஒரு ஆண்டுக்கு இன்னும் பத்தாயிரம் கோடி ரூபாய் நமக்கு தேவைப்படுது மத்திய அரசு நமக்கு ஒத்துழைப்பு இல்லை ஆனாலும் கூட வருகிற சட்டமன்ற தேர்தலுக்காக வருகிற திறக்கந்தி ரெண்டு மூணு நாளாக நீங்க படித்தவங்களுக்கு தெரியும் விதிமுறைகளில சில திருத்தங்களை கொண்டு வந்து விதிமுறைகளில சில திருத்தங்களை கொண்டு வந்து தகுதி உள்ள அனைவருக்கும் விடுபட்ட அனைவருக்கும் மீண்டும் இரண்டாவது அழைப்பு கொடுத்து இரண்டாவது அழைப்பு கொடுத்து உங்கள்கிட்ட சொல்லி திரும்ப அதுக்கான விண்ணப்பங்களை கொடுத்து தகுதி உள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்பதை உறுதிப்பட தெரிவித்துக் நானா சொல்லல நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் எங்கிட்ட எல்லாம் மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு பொறுப்பு அமைச்சர் சொல்லியிருக்காங்க தொடர்ந்து பத்திரிகையில் இப்போ மூணு ரெண்டு மூணு நாள் அந்த செய்தி வந்துகிட்டே இருக்கு படிச்சுருக்கீங்க அதனால நேற்று கூட நம்முடைய பொறுப்பு அமைச்சர் மகேஷ் அவர்கள் உரையாற்றுகிற போது திருச்சியிலே இதே மாதிரி கூட்டத்தில் உரையாற்றுகிற போது சொல்லியிருக்கிறார் விடுபட்ட அனைவருக்கும் மீண்டும் உரிமை தேவை கொடுத்து விட்டால் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு என்பது எளிதாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறார் அவரெல்லாம் இன்றைக்கு இளைஞராக இருந்தால் கூட அந்த தலைவரோடு நெருக்கமாக கருத்து சொல்லக்கூடியவர் எனவே உறுதிப்பட நூறு சதவீதம் நான் சொல்கிறேன் விடுபட்ட அனைவருக்கும் தகுதி உள்ளவர்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்படும் நீர்நிலைகள் கூறுவாரதை பற்றி சொல்லியிருக்காங்க நசூனியாத்தில் அந்த முன்னர் எடுக்கப்பட்ட இடம் நாங்கள் ரெண்டு பேரும் கலெக்டர் சந்திச்சு கொடுத்துருந்தோம் அது நான் உள்ள போக விரும்பல அது அரசியல் வந்துருச்சு இதெல்லாம் அந்த தண்ணி நமக்கு வந்திருக்கு இருந்தாலும் கூட இப்போ என்ன ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நம்ம துணை செயலராக ரமேஷ் இருக்கார் ராஜாபுடம் வாய்க்காலில் ஒரு பம்பிங் ஸ்டேஷன் மூலமாக ராஜாம்பட வாய்க்காலில் தண்ணீர் இணைப்பி செல்லிக்குறிச்சேரி தொடர்ந்து ராஜாமட வாய்க்காலில் தண்ணீர் வருவதற்கான ஒரு ஸ்கீம் ஒரு மகாராஷா சாரி மகாராஷா சமுத்திரம் அந்த காட்டாத்திலேருந்து ராஜாம்பட வாய்க்காலுக்கு வந்து அதில் செல்லிக்குறிச்சேரி அது தொடர்ந்து நம்முடைய ராஜாபட வாய்க்காலில் அதராம்பட்டம் வரை வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க சொல்லி அதற்கான அக்கடியாரி டிவிஷன் அதற்கான எஸ்டிமேட் அதற்கான அந்த முன்மொழிவு தயாரிக்கப்பட்டு எங்கள் கையில் இருக்கிறது விரைந்து அந்த பம்பிங் பம்பிங் ஸ்கீம்னா உங்களுக்கு தெரியும் அந்த நீரேற்று நிலையம் அது வந்து அட்வைஸ் இல்லை இப்ப அட்வைஸ் பொருளாதார ரீதியாக அந்த திட்டம் தற்போது அரசின் பரிசீலனையில் அதிகமாக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை ஆனால் தொகுதிக்கு ஒரு திட்டம் என்கிற வகையிலே நான் அதற்கு முக்கியத்துவம் தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காரு எப்படியும் அந்த திட்டத்தை கொண்டு கொண்டு வந்து விடுவோம் என நம்முடைய அதராம்பட்டம் பகுதியை நீர் நீர்நிலைகள் நிரம்புவதற்கும் நிலத்தடி நீர் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாக நிச்சயமாக அது திட்டம் பயன்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து தொடர்ந்து உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற காரணத்தாலே சந்திக்கக்கூடிய உங்களுடைய மற்ற பிரச்சனைகளுக்கு பணியாற்றுவது என்ற உறுதியையும் இந்த இயக்கம் என்பது நமக்கு முக்கியம் இயக்கத்திற்காக பணியாற்றுவது என்பது கடமை வகையில இதில் எந்தவித சமரசத்திற்கும் இடமில்லை என்பதை உறுதிப்பட தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி

ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்த நரசிங்புரத்தைச் சேர்ந்த சரவணன் என்பவரின் மகன் பதிமூணு வயதுடைய தருண்குமார் விபத்தில் மூளைச்சாவு அடைந்து மாணவனின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கி அரசு சார்பில் இறுதி மத்தியுடன் அடக்கம் செய்யப்பட்ட மாணவனுக்கு இரங்கல் தெரிவிக்கப்படுகிறது அனைவரும் நன்றும் சேர்ந்துச்சு நகரக்கழகத்தின் நிர்வாக வசதிக்காகவும் இரண்டு கழகத்தை பிரித்து அறிவித்த மாநில தலைவர் தளபதி அவர்களுக்கும் அதிராம்பட்டினம் இரண்டு நகர கழகங்களாக பிரிப்பதற்கு பரிந்துரை செய்து உறுதுணையாக இருந்த மாவட்ட செயலாளர் காவண்ணா அண்ணாதுரை அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது தீர்மானம் ரெண்டு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் பயனடையும் வகையில் வழங்கிய திட்டங்களை தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் எடுத்துரைத்து நடைபெற்ற பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளையும் கைப்பற்றி நூறு சதவீத வெற்றி வாகை சூட பாடுபட்ட முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கும் மாநில இளைஞரணி செயலாளர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியுடன் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறது தீர்மானம் மூணு கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அமெரிக்கா சென்று முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டை இந்தியாவின் இரண்டாவது பொருளாதார மாநிலமாக திகழ முதலீடுகளை ஈர்க்க காரணமாக இருந்து வரும் கழக தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்றியினையும் பாராட்டுகளையும் இக்கூட்டம் தெரிவித்துக் கொள்கிறது தீர்மானம் நாலு நாடாளுமன்ற தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் கழகத்தின் சார்பில் போட்டியிட்ட ச முரசொலி அவர்களை பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெற பாடுபட்ட தஞ்சை தெற்கு மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் பல் கல்வித்துறை அமைச்சருமான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளரும் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான திரு காவண்ண அண்ணாதுரை அவர்களுக்கும் நன்றியுடன் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் இக்கூட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறது தீர்மானம் அஞ்சு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூறு இடங்களை பிடிக்க கட்சியின் தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்கள் அடிப்படையில் உள்ள பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் அமைத்து திமுகவின் வெற்றிக்கு அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவது என தீர்மானிக்கப்படுகிறது தீர்மானம் ஆறு வரும் செப்டம்பர் பதினேழில் சென்னையில் நடைபெறும் முப்பரும் விழாவில் அதிராம்பட்டினம் மேற்கு நகர சார்பில் திரளானோர் சென்று பங்கேற்பது என்றும் கழக தலைவர் தளபதியார் விளக்கும் நகரில் உள்ள சுவர் விளம்பரங்கள் செய்து செய்வது என்றும் கழகத்தின் முப்பரும் விழாவை முன்னிட்டு நகரில் உள்ள அனைத்து கழக கம்பங்களையும் புதுப்பித்து கொடியேற்றுவது எனவும் தீர்மானிக்கப்படுகிறது தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சேப்பாக்கம் திருவள்ளிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று அதனைத் தொடர்ந்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பணியாற்றியும் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற உறுதுணையாக இருந்த மாநில இளைஞர் அணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினை தமிழக முதல்வருக்கு உறுதுணையாக பணியாற்றிட தஞ்சை தெற்கு மாவட்டம் அதிராமப்பட்டினம் மேற்கு நகர கழக பொது உறுப்பினர் திட்டத்திற்கு சிறப்பாக ஒருவேப்பாட்டை தந்த அதை மேற்கு நகர கழக செயலாளர் முன்னாள் பேரூராட்சி மன்ற பேரு தலைவர் ஜெனாப் எஸ் கே சிலம் அவர்களே தலைமையேற்று சிறப்பாக சொற்கொடி வாக்கிய முமத்து பி பாஷா மறைக்கார் அவர்களே முன்னிலை வைத்திருந்த அதனையின் செல்ல பிள்ளை தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான எங்கள் அவர்களே சில காரணங்களால் இங்கு வர முடியாத சூழ்நிலையில் அண்ணன் முரசொலி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே எங்களது தலைமை செயற்குழு உறுப்பினரும் பேரா சட்டமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் என் அசோக்குமார் அவர்களே தலைமை செயற்குழு மாநில வர்த்தக துணைத் தலைவர்

and click the notification bell so that you will be notified every time we post a new video